சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பாருங்க. இன்றைக்கி ஷாப் வீடியோ போட்டு நிறைய வண்டி சோல்ட் ஆயிடுச்சு. இந்த ஐட்டமும் போட்டு இருந்த பாருங்க, செமையான வண்டி. ஐயா வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி இவர். இவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு வாத்தியார் இவர். ஒரு இப்போ ரிட்டையர்மெண்ட்டா சார் நீங்கள்?
ஆ ரிட்டர்ன்.
ரிட்டையர்மெண்ட்டு. இம்மா நாள் ஆசை கனவு பாருங்கள், இம்மா நாளாக வண்டி வாங்காமல் இப்போ வண்டி எடுத்துட்டா பாருங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு யாருமே தர முடியாது. ஐட்டம் கொடுத்துரும் பாருங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டு கொடுத்துரும் பாருங்க. இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்குது, எஃப்சி எல்லாமே கரண்ட் இருக்குது வண்டிங்க. அவ்வளோ அருமையாக இருக்கு வண்டி. ரெண்டு ஏர் பேக்கோட இருக்குது பாருங்க. நேம் ட்ரெஸ் கூட கம்பல்சரி, DO compulsory, DO பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ எடுத்து போகிறார் ஐயா. ஐயா பார்த்தீங்கன்னாக்கா பள்ளிப்பட்டு பக்கத்தில் அத்துமஞ்சேரிப்பேட்டை, அத்துமஞ்சேரி பக்கத்தில் கொத்தக்குப்பம், கொத்தக்குப்பத்தில் வந்துருக்கா பாருங்க.
கொத்தகுப்பம்.
ஐயா எங்கேருந்து வந்தார் எடுத்து வந்து சொல்லுவா பாருங்க. சொல்லுங்க, எங்கேருந்து சொல்லுங்க.
அத்திமஞ்சர்பேட்டை பக்கம் கொத்தகுப்பத்துலேருந்து பள்ளிப்பட்டு தாலுக்காங்க எங்களுது.
வண்டி எப்படின்னா இருக்குது?
இங்கே வண்டி நல்லா இருக்குது. அதனால தான் பார்த்து மனசுக்கு பிடிச்சனால தான் இங்கேருந்து வாங்கிட்டு போயின்னு இருக்கிறோம்.
எல்லாரும் வரலாமாண்ணா?
எல்லோரும் வரலாம், கண்டிப்பாக வரலாம்.
எல்லாரும் வரலாம். ஐயா வந்து வாத்தியார் இவர். உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப சூ தங்கமான குணம். அவர் ஏதோ ஒரு டூ வீலருக்கு தான் வந்தார் அவர். ஆனால் ஆக்சுவலாக அதை பார்த்துட்டு என்னத்துக்கு அதுக்கிட்ட இண்டிகா எடுக்கலான்னு பார்த்தாரு. அப்புறமேட்டு ரைட் ஹேண்டே கிடச்சி சேர்த்துட்டாரு. நல்ல மனசுக்கு நல்ல நடக்குங்க. சொல்லுங்கள், எங்கேருந்து வர சொல்லுங்கள்.
கொத்தகுப்பம் கிராமம் ஐயா.
பார்த்து எப்படி இருக்குது ஐயா வண்டியை?
கொத்தகுப்பம் கிராமம். வண்டி நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குது ஐயா. நீங்கள் நல்லா இருக்கிறீங்க ஐயா.
ஆ நல்லா இருக்கு.
நீங்கள் நல்லா இருக்கிறீங்க ஐயா. ஐயாவும் சூப்பராக இருக்கிறாரு பாருங்க. நல்லா இருக்கணும். என்னோட பெரியவங்க ஆசீர்வாதம் நம்ம நினச்சின்னா கண்டிப்பாக நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். அப்படியே நான் போட்டோ பாருங்க, பள்ளிப்பட்டு பக்கத்தில் அத்திமஞ்சேரிப்பேட்டை போட்டு பாருங்க. சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக டாடா சுமோ நேற்று போட்டுருந்த பாருங்க. எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினேசன் அப்படியே சிவாஜி எடுத்துட்டாங்க. அருமையான வண்டி பாருங்க. இவர் யாரும் இல்லை, ஒரு ஆட்டோ டிரைவர் தான். சிறு சிறு சேர்த்து வச்சு இப்போ ஸ்கூல் பசங்களாம் இட்டு போகிறதுக்கோசம் கொஞ்சம் நிறைய பசங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தார். நல்லா இருக்கணுங்க. கிட்டத்தட்ட ரெண்டு முறை மூணு முறை வந்துட்டார் அவர். ஆறு மாதமாக வீடியோ ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வண்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு என் கடைக்கு நிறையா நடந்தார். ஆனால் நல்ல வண்டி. இவர் ராணிப்பேட்டை மாவட்டம் பக்கத்தில் ஆற்காடு, காவேரி பக்கம், லோக்கல் நம்பர் டிஎன் செவன்த் நம்பரே கிடச்சிச்சு பாருங்க, எடுத்துட்டாரு. இவர் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா என்னன்னாக்கா அந்த குழந்தைக்கு ஒரு பேச்சு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எல்லாரும் மனசார அவரை வாழ்த்துங்க, நல்லா வரணும். பேர் தமிழரசன், அழகாக இருக்கு பாருங்க. இப்போ இந்த வண்டியில் போயிட்டு திருச்செந்தூர் போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக முருகர் கண்டிப்பாக நல்லா கொடுப்பாரு. இந்த பரணி எதுவும் சொல்கிறேன் பாருங்க, நல்லா இருப்பார். அண்ணன் எங்கேருந்து வந்தாலும் எத்தனை மணி சொல்லுவார் பாருங்க. என்ன
வணக்கம் சார், நான் காவேரி பக்கம். நான் அண்ணன் வீடியோவை ஆறு மாதமாக ஃபாலோ பண்ணின்னு இருந்தேன். நல்ல வண்டி நேற்று தான் பார்த்தேன் வீடியோவில். காலையிலேயே கிளம்பி வந்துட்டேன் நான். லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு வண்டி பிடிச்சிருந்துச்சி, டக்குன்னு எடுத்துட்டேன். நீங்களும் வாங்க, வண்டிங்க நல்ல நல்ல வண்டிங்கெல்லாம் நிறைய இருக்குது, பார்த்து எடுத்துன்னு போங்க. கம்மியாகவே தராரு.
ம் நீங்களும் வாங்க, வந்து நல்ல வண்டிங்கெல்லாம் நிறைய இருக்குது, வந்து பார்த்து எடுத்துன்னு போங்க.
ரைட்.
சரி, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் பக்தர். இது இன்றைக்கி பரணி எது எடுக்கணும்னு பரணி எடுத்துட்டா பாருங்க. நாளைக்கு காவடிக்கு இதில் கூட திருத்தணி போனாலும் போயிடுவாங்க, அவங்க நல்லா இருக்கணும். இது ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பேசி முடிச்சதுக்கு காரணமே எங்கள் அக்கா தான். அழகாக பேசி சூப்பர் பண்ணாங்க. எங்கேருந்து வர சொல்லுங்க அக்கா, எங்கேருந்து வரீங்க சொல்லுங்க. சொல்லுங்க.
நாங்கள் காவேரி பக்கத்துலேருந்து வரோம். எங்களுக்கு நல்ல வண்டி எடுத்து கொடுத்தாரு இந்த அண்ணன். ரொம்ப நன்றிண்ணா எங்களுக்கு எடுத்து கொடுத்ததுக்கு.
எதுக்கு எடுக்கிறீங்க இப்போ நீங்கள்?
நாங்கள் ஸ்கூல் சவாரி ஓட்டுறதுக்கோசம் தான் எடுக்கிறோம், குழந்தைங்கள ஓட்டுறதுக்கோசம்.
என்ன பேர் உங்க பையன் பேர்?
தமிழரசன் எங்கள் பையன் பேர்.
பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. குடும்பத்தோ குடும்பத்தோடு வாங்க, நல்ல வண்டியை தர எடுத்துன்னு போங்க. எந்த ஒரு மெக்கானிக்கை டிங்கரி யாரையும் கூப்பிட்டா இல்லை. சரவணன் சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பணத்தை எண்ணி கொடுத்தாங்க. ரெண்டரை லட்ச ரூபாய் இந்த வண்டி வீடியோ போட்டேன். நான் கொடுத்தது பத்திரம் அண்ணன் கம்மியாக தான் கேட்டார். உள்ளே உடச்சி குத்த வண்டியை ரெண்டு உடச்சி வாங்கி கொடுத்தேன். நல்லா இருக்கணுங்க. பதினொன்று மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பேப்பர் கரண்ட்டு யாருமே தர மாட்டான். நாலு டயர் புது டயரு, டிஏ இன்ஜினு. நம்ம கொடுக்குறது என்னமா ரொம்ப கம்மியுமே கொடுத்துருப்போம். நம்ம நாள் முடிஞ்ச சின்ன கிஃப்ட்டு வாங்கி வாங்கி ரெண்டு பேரும் வாங்கி அப்படியே போட்டு.
பாருங்க, அட்டகாசமாக டாடா சுமோ. நேற்று தான் வீடியோ போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். என்னம்மா பறகுது வண்டி, அட நம்பவே முடியலங்க நம்மளால. பறகுது பாருங்க வண்டி. இது பாருங்க, அங்கிள் தான் பாருங்க, சீனா ஓட்டுறாரு uncle. Aunty bye, aunty bye. அழகான குடும்பம், தங்கமான குடும்பம். எல்லாம் என்ன வராங்க, நச்சு எடுத்துன்னு போயிடுறாங்க. கண்டிப்பாக நீங்களும் வாங்க. அதே மாதிரி பாருங்க, சிங்கிளாக வராதீங்க, ஃபேமிலியோடு வந்து சந்தோஷமாக எடுத்துன்னு போங்க. நன்றி, வணக்கம்.